கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு லாபகரமான ராசி அப்படின்னா இந்த கும்பராசி தான். லாபகரமான குணம் இருக்கும், ஒரு நல்ல திறமை இருக்கும், ஒரு பணிவு இருக்கும். இவங்கள மாதிரி திறமையா யாராலையுமே இருக்க முடியாது. ரொம்ப ரொம்ப நல்லவங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி நம்ம சாதிக்கணும், இது எல்லாமே தெரிஞ்சவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் தான். இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்துல இருந்து பின்வரக்கூடாது அப்படின்ற எண்ணம் அதிகமாகவே இருக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டமான கற்பனை திறன் இவங்க கிட்ட இருக்கும். இவங்கள மாதிரி பிரம்மாண்டமான கற்பனை பண்ணவே முடியாது. நிறைய கலைகளை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு நல்லவங்க அப்படின்னாலே இந்த கும்பராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியில ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்கள் இவங்களுக்கு கிடைக்க போகுது? வருடத்தில் 2 முறை மட்டும்தான் சுக்கிர பகவான் ஆட்சி ஆகிறாரு. அப்போ எப்படிப்பட்ட யோகத்தை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்க போறார், இந்த மாதம் முடிவதற்குள்ள என்ன விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகுது. உங்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் 4ஆம் வீட்டதிபதி. 4ஆம் இடம் அப்படின்னா என்ன? உங்களுடைய வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், அம்மா, அப்பா எல்லாமே 4ஆம் இடம் தான். நீங்க ஒழுக்கமானவங்களா, ஒழுக்கம் இல்லாதவங்களா, நல்லவங்களா, கெட்டவங்களா, உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் உங்களுடைய குடும்பத்துல இருக்கும், எப்படிப்பட்ட வீடு அமையும், எல்லாமே 4ஆம் இடத்தை வச்சுதான் சொல்லுவோம். அப்போ 4ஆம் இடத்தை வைத்தே அத்தனை விஷயங்களையும் நம்மளால் கணிக்க முடியும். உங்களுக்கு சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டு அதிபதி, பாக்கியாதிபதியா வராரு. அப்போ 9ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீகம், ஆசைப்பட்ட விஷயம். வாழ்க்கையில எவ்வளவு கெட்டது வந்தாலும் 9ஆம் இடத்துல நல்ல கிரகம் இருந்தா அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க, தோக்கவே மாட்டாங்க. 9ஆம் இடத்துல அவருடைய லக்னாதிபதி இருக்கட்டும், உயர்ந்த இடத்துல ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கும். அந்த இடத்துல அவர் ஆட்சி பலம் ஆயிட்டாருன்னா இப்போ கெட்டது சொல்லவே முடியாது. ஏழரை சனியாவது எந்த சனியாவது எல்லாமே உங்களுக்கு சரியாயிடுச்சு. இப்போ ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு நெருங்கிடுச்சு. இந்த பதிவை முழுமையா கேளுங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் முடிவதற்குள்ள உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான் வரும், தோல்வி கிடையவே கிடையாது. குருவினுடைய பார்வை உங்களுக்கு சிறப்பா படுது. அதனாலதான் இங்க உங்களுக்கு கெட்டது நடக்காது அப்படின்ற வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்றேன். குருவும் சனியும் சுக்கிரனும் இந்த 3 கிரகமும் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. சுய ஜாதகத்திலையும் சரியான இடத்துல இருந்தா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சிறப்பாகவே நடக்கும். இந்த பாத சனி ஒரு பாதகத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா சனி பகவான் சரியில்லை அப்படின்னா பொருளாதாரம் வருமானத்துல கண்டிப்பா நீங்க கஷ்டப்பட்டுதான் ஆகணும். வீட்லயோ இடத்துலயோ பூமியிலயோ ஏதாவது ஒரு செலவு நீங்க பார்த்திருப்பீங்க கும்பராசி அன்பர்கள். ஒண்ணு நண்பர்களோ கூட்டாளியோ பொருளாதாரம், வருமானம், தொழில், உத்தியோகம்னு இது எல்லாத்துலயும் ஒரு தடங்கல்களை நீங்க சந்திச்சிருக்கலாம் இந்த பாதசனியால கும்பராசி அன்பர்கள்.
ஆனா இப்போ இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2 மாத காலத்துல வேலையிலையும் தடங்கள் வந்திருக்கலாம், எல்லா பிரச்சனையும் நீங்க சந்திச்சிருக்கலாம், கடனை பார்த்துருக்கலாம், பகையை பார்த்துருக்கலாம், இல்லை எடுக்கிற முயற்சியில பிரச்சனை வந்திருக்கலாம், குடும்பத்துல செலவாயிருக்கலாம், அப்பா அம்மாக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலாம், இல்லை வண்டி வாகனத்துல ஏதாவது செலவுகள் வச்சுட்டே இருந்திருக்கலாம். கடந்த 2 மாசத்துல ஏதாவது ஒரு சொத்து பிரச்சனை ஏதாவது ஒன்று இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வந்திருக்கும். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயத்துல உங்களுக்கு தடங்கள் வந்ததுக்கு காரணம் இந்த பாதசனியின் காரணமாகவும் இருக்கு. இப்போ இந்த நேரத்துல எல்லாமே சரியாகிறதுக்கு ஒரே காரணம் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. அதுதான் முக்கியமான விஷயம். கட்டாயம் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் நிகழப்போகுது. இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பலன் அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. குரு பார்வையும் நல்லா இருக்கு, சுக்கிரனுடைய அனுகூலமும் நல்லா இருக்காரு. சுய ஜாதகத்திலையும் சுக்கிரன் சிறப்பா இருந்தா கட்டாயம் இந்த ஆட்சி பெற்ற சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையில வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். 9ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா மிக உயர்ந்த இடத்துக்கு போவீங்க. இந்த காலகட்டத்துல நீங்க தயாரா இருக்கலாம். கண்டிப்பா நல்ல விஷயம் உங்களுக்கு வீடு தேடி வரும். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பயிற்சியில எதிர்பார்த்த மாற்றம், முதல் மாற்றம் அப்படின்னா வருமானம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். திருப்திகரமான வருமானம் இருக்கும். இதுவரை இருந்த கடனை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அடைக்க போறீங்க. கடன்ல தான் 11ஆம் வீட்டு அதிபதி கடன்ல போய் இருந்து சனி பகவானை பாக்குறாரு. சனியும் குருவினுடைய சாரத்துல போறாரு. அப்போ கடன் பிரச்சனை இருக்காது. 3ஆம் ஸ்தானத்தை வெற்றி ஸ்தானத்தை குரு பாக்குறாரு. அதனால கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி, வம்பு, வழக்கு இதெல்லாம் குடும்பத்துல இருக்காது. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்ததே போதும், எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலாம். இந்த காலகட்டத்துல உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. ஹெல்த்ல ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இதற்கான நேரம் தான். வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் நீங்க எதிர்பார்த்த ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா ப்ரமோஷன் இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல இருக்க எல்லாருக்குமே எதிர்பார்த்த ப்ரமோஷன் கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த மாற்றம், வேற வேலைக்கு போகணுமா, வேற கம்பெனிக்கு போகணுமா, எல்லாமே உங்களுக்கு நடக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு. வேலை உத்தியோகத்துல குரு பகவான் இருக்கின்ற காரணத்தால மட்டும்தான் இந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றோம். குரு யாருக்கு யோகமா இருக்காரோ கண்டிப்பா அவங்க வேலையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. அரசாங்க வேலைக்காக எக்ஸாம் எழுதுற எல்லாருக்குமே கட்டாயம் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் காசு பணம் சம்பாதிக்கணும், குடும்பத்துல ஒரு அனுகூலமா இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கையில அவங்களுடைய மைண்ட்ல இருக்கு. இப்போ நீங்க யாருக்கிட்டயாச்சும் பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்க, ரொம்ப நாளா வெயிட் பண்றீங்க, அவங்க தரல அப்படின்னா இந்த நேரத்துல கேட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணும், படிக்கணும்னு ட்ரை பண்றீங்கன்னா இந்த காலகட்டத்துல ட்ரை பண்ணுங்க, கட்டாயம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கான வேலை இல்லை அரசாங்க வேலைக்காக நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். எக்ஸாம் எழுதுறவங்க கட்டாயம் எழுதுங்க. லக்னத்துல சூரியன் தொடர்பு இருந்தா அரசியல் வேலை கட்டாயம் கிடைக்கும். படிப்பிலும் கல்வியிலும் கும்பராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பை பத்தி இனி கவலைப்பட தேவையில்லை.
இப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு லாட்ரி யோகம் அடிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் முடியறதுக்குள்ள அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு இந்த சுக்கிர பயிற்சி மூலம். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த துறையில இருந்தாலுமே சரி, ஐடி ஃபீல்டில் இருந்தாலும் சரி, இல்லை கெமிக்கல் ஃபீல்டில் இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. மருத்துவத்துறையா இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும், இரும்பு சார்ந்தது, நெருப்பு சார்ந்தது, இல்லை யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க யாரா இருந்தாலுமே, சொந்த தொழில் பண்றவங்க முதற்கொண்டு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. கும்பராசி அன்பர்களுக்கு கெட்டது நடக்கவே நடக்காது. நல்ல விஷயம் உங்களுக்காக காத்திருக்கு. கட்டாயம் கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கையில நீங்க செய்ய வேண்டியது ஒரு விஷயம், குலதெய்வ வழிபாடு. ஒவ்வொரு பதிவிலையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், இருந்தாலும் இந்த பதிவிலையும் சொல்றேன், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. கட்டாயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் நிகழும். மேலும் கும்பராசி அன்பர்கள் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியமும் நீங்க எதிர்பார்த்தது போலவே உங்களுக்கு சிறப்பாக அமையும். ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க குழந்தைக்காக அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க ட்ரீட்மெண்ட்டை மேற்கொள்ளலாம். கட்டாயம் உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில வரக்கூடிய முதல் நட்சத்திரம் இந்த அவிட்டம் நட்சத்திரம் தான். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க, தைரியமா தன்னம்பிக்கையா இருப்பாங்க, டேலண்டாவே இருப்பாங்க. இவங்க வந்து மற்றவங்களுக்காகவும் தன்னை அர்ப்பணித்து கொள்ளக்கூடிய ஒரு நட்சத்திரம். எதுக்குமே பயப்படவே மாட்டாங்க. பயம் அப்படின்றது இவங்க அதிகாரியிலே கிடையாது. எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற மனதைரியம் இந்த அவிட்ட ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து தொழிலையும் கொஞ்சம் கஷ்டம் அனுபவிச்சிருப்பாங்க, இல்ல வருமானத்திலையும் ஒரு கஷ்டம் இவங்களுக்கு இருந்திருக்கலாம், எடுத்த காரியத்துல தடை வந்திருக்கலாம், ஒரு தடங்கள் தாமதம் இதுக்கு முன்னாடி கட்டாயம் இருந்திருக்கலாம். பகை வீட்டுல சுக்கிர பகவான் வீட்டுல செவ்வாய் இருந்ததால நிறைய பிரச்சனைகள் நீங்க அனுபவிச்சிருக்கலாம். ஆனா இனிமேல் நீங்க எந்த வேலை செய்யற இடமா இருந்தாலும் எந்த துறையில இருந்தாலுமே சரி, நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல நேரம் ஆரம்பம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். கஷ்டம் வந்து கிடையவே கிடையாது அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்தது நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். யாருக்குமே பயப்பட மாட்டாங்க இந்த சதய நட்சத்திரக்காரங்க. ஆளுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு அனுகூலமா தன்னுடைய காரியத்தை சாதிச்சுக்கிற எண்ணம் இவங்க கிட்ட சிறப்பாகவே இருக்கும். இந்த சதயம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை கரெக்டா பண்ணுவாங்க. 10 பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி கரெக்டா இருக்கும். உங்களுடைய ராசிலையும் ராகு சனியினுடைய நட்சத்திரத்துல போனா சனி எங்க கெட்டு இருந்தாலும் ஒரு கஷ்டம் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனா பொருளாதாரம், வருமானம், தொழில்னு நீங்க கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கலாம், தடைகள் அனுபவிச்சிருக்கலாம். இது எல்லாத்துக்கும் தீர்வாதான் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஆட்சி பெற்ற சுக்கிர பயிற்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் நடக்க போகுது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி நீங்க பண்ண அந்த மருத்துவ செலவு, விரைய செலவு இனிமே உங்களுக்கு இருக்காது.
எல்லாமே வந்து உங்களுடைய எண்ணம் போல சிறப்பாகவே நடக்கும். நல்லது மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும். எதை பத்தியும் நீங்க கவலையே படாதீங்க. இனிமே எல்லாமே மாறும். எதிரிகள் இருக்க மாட்டாங்க, பகை இருக்க மாட்டாங்க, கடன் இருக்காது, வம்பு இருக்காது, எதுவுமே இருக்காது. ஜெயிக்கக்கூடிய ஒரு நேரம், நல்ல மாற்றம், குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம் கட்டாயம் உங்களுக்கு நடக்கும். இனிமே உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. குரு நல்லா இருக்காரு, சுக்கிர பகவானும் நல்லா இருக்காரு. ராசியில மட்டும் பார்க்காம உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத பாத்துக்கோங்க. கட்டாயம் உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிப்பீங்க. மேலும் இந்த கும்பராசியில அடுத்ததாக இருக்கக்கூடியது புரட்டாதி நட்சத்திரம். இவங்களுமே வந்து பொறுமையான, அமைதியான, அனுசரிச்சு போகக்கூடிய குணம், ரொம்ப வந்து ஒரு அடிமையா இருக்கக்கூடியவங்க தான். அறிவாவும் இருப்பாங்க, அன்புக்கு அடிமையாவும் இருப்பாங்க இவங்க தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையா இருக்கிறது, ஒரு ஒழுக்கமா இருக்கிறது, இவங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய இந்த கும்பராசியில பொறுத்த வரைக்கும் 60 வயசானாலும் சரி, 70 வயசானாலும் சரி, சொந்த கையில நம்ம சம்பாரிச்சு நம்ம சாப்பிடணும், யாருக்கையும் எதிர்பார்க்க கூடாது அப்படின்ற எண்ணம் பொதுவா எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் இருக்கும். அதுலயும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இனிமே உங்க வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளும் தீரும். வண்டி, வாகனம், வீடு, பூமின்னு எது எதிர்பார்க்குறீங்களோ கட்டாயம் எல்லாத்துலயும் ஒரு நல்ல மாற்றம் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மங்களகரமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவு கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.